ஹாய், இன்றைக்கி சூப்பரான துவரம் பருப்பு சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கை அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு துவரம் பருப்பு வந்து அதுவும் போட்டுட்டு கொஞ்சம் சிம்லேயே வச்சுட்டு இந்த அளவுக்கு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வளர வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க, தனியாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை வந்து ஃபஸ்ட்டு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகா அதுவும் போட்டுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். தேவையான அளவு பூண்டு வந்து போட்டுக்கோங்க. அதுவும் நல்லா வதக்கி வந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி இருக்குல்ல, அதுவும் வந்து ஆட் பண்ணிக்கிட்டு அது தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மூடி போட்டு வச்சு நல்லா இந்த அளவுக்கு வந்து வதங்கி வரணும். அது பச்சை ஸ்மெல் போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு நெக்ஸ்ட்டு துவரம் பருப்பு ஒரு ஜாரில் போட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு வந்து கிரைண்ட் பண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வதக்கி வச்சுருக்க வெங்காயம் தக்காளியும் வந்து இந்த ஜார்லேயே போட்டுட்டு நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி அளவு தான் அரைச்சி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கடுகு, கருவேப்பிலை இது வந்து போட்டு தாளித்து எடுத்திங்கன்னா ஒரு சூப்பரான இட்லி தோசைக்கு துவரம் பருப்பு சட்னி ரெடி.